அப்ப கல்யாணத்துக்கு ஒரு தைரியம் வேணும். குழந்தை பிறந்ததுன்னா குழந்தைய ஸ்கூல்ல படிச்சு காப்பாத்தி வேலைக்கு அனுப்பி அதுக்கு ஒரு தைரியம் வேணும். கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு தைரியம் வேணும். பேரம்பேத்தியை வளர்க்கறதுக்கு ஒரு தைரியம் வேணும். இத்தனை தைரியம் வேணும்னா அந்த தைரியமே உருவான அந்த முருகப்பெருமான் பின்னாடி இருந்தா தான் எல்லா காரியமும் நடக்கும். தவிர நானா நினைச்சு நானா பண்றேன்னு நினைச்சா எந்த விஷயமே நடக்காது. ஒரு சோனியா இருக்கக்கூடியவர் இப்படியே போறார், துணூண்டு போறார். ஒருத்தரை கூப்பிட்டு பலார்னு ஒரு அற விடுறார். அவர் அலாரம் ஒரு அறை விட்ட உடனே கன்னத்துல அடி வாங்கிட்டு ஐயோ அப்படின்னு போறார். அடுத்த நாள் அவர் வர்றார். ஒரு ஆறு பேர்த்த நல்ல ஜிம்பாடியா கூட்டிட்டு போறார். நல்ல ஜிம்பாடியா கூட்டிட்டு போனோடனே அந்த அடி கொடுத்தவர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இவர் தைரியமா போறார். தைரியமா பார்த்தோன்னா இங்க வாடான்னு அவர் சொன்னார். நேரா போய் என்ன நேத்து அடிச்ச, நேத்து அடிச்ச எங்க அடி இப்ப படி, எந்த தைரியத்துல அவர் போய் நின்று அடின்னு கேட்டார். வேற ஒண்ணும் இல்லை, பின்னாடி இருந்த ஆறு பேர். அப்ப பின்னாடி ஒரு ஆறு பேர் பலசாலி இருக்கும் பொழுதே அந்த சோனிக்கு இவ்வளோ தைரியம் வந்தது. அப்ப நம்ம பின்னாடி யார் இருக்கா? என் பின்னாடி யார் இருக்கார்? முருகன் இருக்கும் பொழுது நம்ம எந்த கவலையுமே பட வேண்டியது.